நான் கண்டுணர்ந்த சிஐடியு தொழிற்சங்க செயல்பாடுகளில் முக்கியமானதை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒன்றுபட்ட திருநெல்வேலி, வடார்காடு மாவட்டங்களில் இயங்கி வந்த பீடி கம்பெனிகளில் ஆண்கள் பெயரில்தான் பீடி பாஸ்புக் வழங்குவது என்பது நடைமுறையில் இருந்து வந்தது. பீடி சுற்றுவது பெண்கள், ஆனால் பாஸ்புக் ஆண்கள் பெயரில். இதன் முதன்மையான நோக்கம் மகப்பேறு நலச்சட்டத்தின் பயன்களை பீடி சுற்றும் பெண்களுக்கு மறுப்பது என்பதுதான். இது தொடர்பான முறையீடுகளை பீடி நிறுவனங்களுக்கும் தொழிலாளர் துறைக்கும் சிஐடியு பீடி தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் அனுப்பப்பட்டும் அவைகள் கண்டுகொள்ளப்படாததால் சிஐடியு சங்கத்தின் சார்பில் உச்ச நீதிமன்றத்திற்கு அஞ்சல் அட்டை வாயிலாக முறையீடு செய்யப்பட்டது. உச்ச நீதிமன்றம் அந்த அஞ்சல் அட்டையையே அரசியல் சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டின் படி ரிட் மனுவாக ஏற்றுக்கொண்டு வழங்கிய வழிகாட்டுதலின்படி நீதிபதி கிருஷ்ணசாமி ரெட்டியார் கமிட்டியை தமிழக அரசு அமைத்தது. அந்த கமிட்டி அந்த கமிட்டியின் முன்பு சிஐடியு சங்கம் எடுத்து வைத்த ஆணித்தரமான வாதங்கள் மற்றும் ஆவணங்கள் அடிப்படையில் மேற்குறித்த கமிட்டி பீடி சுற்றும் பெண்கள் பெயரில் பாஸ்புக் வழங்காமல் ஆண்கள் பெயரில் வழங்குவது என்பது அநீதியான தொழில் நடவடிக்கை என்ற தனது ஆய்வின் முடிவை உச்ச நீதிமன்றத்திற்கு தெரிவி தெரிவித்தது. அதன் அடிப்படையிலேயே உச்ச நீதிமன்றம் உண்மையாக பீடி சுற்றும் தொழிலாளிக்கே பாஸ்புக் வழங்கிட வேண்டும் என்ற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை தந்தது. பெற்றுத் தருவதில் சிஐடியு போர போர்க்குணமிக்க சிஐடியு பேரமைப்புக்கு பெரும் பங்கு உண்டு என்பது மிகையில்லை. அதேபோன்று வீடுகளில் இருந்து பீடி சுற்றும் தொழிலாளர்களை பாதிக்கும் பீடி சுற்றும் தொழிலாளர்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு பீடி தொழிலாளர் சட்டம் மற்றும் அதனுடன் இணைந்த சட்ட வரம்பிற்குள் வராமலும் பிராவிடன்ட் ஃபண்ட் சட்ட வரம்பிற்கு உட்படாமலும் இருந்து வந்தனர். இவ்விவரங்களையும் மேற்குறித்த விசாரணையின் போது உச்ச நீதிமன்றத்தில் சிஐடியு பீடி தொழிலாளர் சங்கம் எடுத்து வைத்ததன் நல் விளைவாகவே திருநெல்வேலியில் பிஎஃப் அலுவலகம் அமைந்தது. மேலும் பீடி நிறுவனங்களை மட்டுமே பிரத்யேகமாக ஆய்வு செய்து சட்ட மீறலுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளும் வகையில் தொழிலாளர் துறையில் ஒன்பது தொழிலாளர் உதவி ஆய்வர் பணியிடங்களும் ஏற்படுத்தப்பட்டன. இது தொழிலாளர் துறை வரலாற்றில் காண கிடைக்காத ஓர் அரிய நிகழ்வாகும்.
அதேபோன்று சுற்றிய பீடிகளை காய வைத்துத்தான் கொடுக்க வேண்டும் என்று நிர்வாகங்கள் தொழிலா பீடி தொழிலாளருக்கு நெடுக்கு நெருக்கடி கொடுத்த போது இப்பிரச்சனையிலும் சிஐடியு பீடி தொழிலாளர் சங்கம் தலையீடு செய்து தொழிலாளர்களை பாதுகாத்தது என்பது கடந்த கால வரலாறு. சிஐடியு சங்கத்தின் சிறப்புமிக்க தொழிலாளர் நலன் பேணும் இச்செயல்பாடுகளை விவரிக்கும் போது இதற்காக கண் துஞ்சாது கண் துஞ்சாது கருமமே கண்ணாக பாடுபட்ட தோழர் எம் ராஜாங்கம் அவர்களையும் நினைவு கூற நான் கடமைப்பட்டுள்ளேன். இந்நடவடிக்கைகளை சிஐடியு பீடி தொழிலாளர் சங்க நிர்வாகி என்ற முறையில் அவரின் பங்களிப்பு அளப்பரியது. அது வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது, பிற தொழிற்சங்க நிர்வாகிகள் பின்பற்றத்தக்கது என்பது என்னுடைய பணிவான கருத்து. ரெண்டாயிரத்தி மூன்றில் நடைபெற்ற அரசு ஊழியர் ஆசிரியர்கள் வேலை நிறுத்தத்தின் போது அப்போதைய முதல்வராக இருந்த ஜெ ஜெயலலிதா அவர்களால் டிஸ்மிஸ் செய்யப்பட்ட ஒரு லட்சத்து எழுபத்தாறாயிரம் பேர்களுக்காக உச்ச நீதிமன்றத்தின் நெடிய கதவுகளை தட்டி சிஐடியு பேரமைப்பு on behalf of comrade T K Rangarajan அவர்களால் மேல்முறையீடு செய்ததின் பேரில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை தொடர்ந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டவர்களின் வாழ்வில் விடியல் பிறந்தது. இத்தீர்ப்பு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கத்தக்கது. சிஐடியு சங்க போர்க்குணமிக்க போராட்ட வரலாற்றை ஒரு சிறு துளிகளை மட்டுமே நான் இதில் பதிவு செய்துள்ளேன். இந்த வாய்ப்பை எனக்கு நல்கியமைக்கு நிர்வாகிகளுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.